अथ प्रथमोऽध्यायः। धृतराष्ट्र उवाच। धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेताः युयुत्सवः मामकाः पाण्डवाश्चैव किमकुर्वत सञ्जय।
திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்தனர் சஞ்சயனே?
सञ्जय उवाच। दृष्ट्वा तु पाण्डवानीकम् व्यूढम् दुर्योधनस्तदा आचार्यम् उपसङ्गम्य राजा वचनमब्रवीत्।
சஞ்சயன் கூறினான், மன்னனே, பாண்டுவின் புதல்வரால் அணிவகுக்கப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு பேசலானான்.
पश्यैताम् पाण्डुपुत्राणाम् आचार्य महतीं च मूम् व्यूढाम् द्रुपदपुत्रेण तव शिष्येण धीमता।
ஆசிரியரே, துருபத குமாரனான உங்கள் சீடனால் மிகத் திறமையாக அணிவகுக்கப்பட்ட பாண்டுபுத்திரரின் சிறந்த சேனையை பாருங்கள்.
अत्र शूरा महेश्वासा भीमार्जुनसमा युधि युयुधानो विराटश्च द्रुपदश्च महारथः।
இதோ இந்த சேனையில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் சமமான வீரமிகு வில்லாளிகள் பலரும் இருக்கின்றனர். யுயுதானன், வீராட்டன், துருபதன் போன்ற சிறந்த மகாரதர்களும் இருக்கின்றனர்.
धृष्टकेतुः चेकितानः काशीराजश्च वीर्यवान् पुरुजित् कुन्तिभोजश्च शैब्यश्च नरपुङ्गवः।
திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், ஷைப்யன் போன்ற சிறந்த பலமிக்க போர் நாயகர்களும் இருக்கின்றனர்.
युधामन्युश्च विक्रान्त उत्तमौजाश्च वीर्यवान् सौभद्रो द्रौपदेयाश्च सर्व एव महारथाः।
வீரனான யுதாமன்யு, பலமிக்க உத்தமௌஜன் மற்றும் சுபத்ரையின் புதல்வன், திரௌபதியின் குமாரர்கள் இவர்களும் இருக்கின்றனர். இவர்கள் எல்லோருமே சிறந்த ரதப்போர் வீரர்கள்.
अस्माकं तु विशिष्टाये तान्निबोध द्विजोत्तमा। नायका मम सैन्यस्य संज्ञार्थं तान् ब्रवीमि ते।
அந்தணரில் சிறந்தவரே, எனது சேனையை நடத்தும் தகுதி வாய்ந்த தலைவர்களை நீர் அறியும்படி கூறுகின்றேன்.
भवान् भीष्मश्च कर्णश्च कृपश्च समितिञ्जयः अश्वत्थामा विकर्णश्च सौमदत्तिः तथैव च।
எப்போதும் போரில் வெற்றி காண்பவரான தாங்களும் பீஷ்மர், கர்ணன், கிருபர், அஸ்வத்தாமன், விகர்ணன், பூரிசரவஸ் என்ற சோமதத்தனின் குமாரன் போன்ற பெரும் வீரரும் இருக்கின்றீர்கள்.
अन्ये च बहवः शूराः मदर्थे त्यक्तजीविताः नानाशस्त्रप्रहरणाः सर्वे युद्धविशारदाः।
எனக்காக உயிரையும் கொடுக்கக்கூடிய எண்ணற்ற வீரர்கள் பிறரும் உள்ளனர். அவர்கள் எல்லோருமே பலவிதமான ஆயுதங்களை உடையவர்களாயும் போர்க்கலையில் மிகத் தேர்ந்தவர்களாயும் இருக்கின்றனர்.
अपर्याप्तं तदस्माकं बलं भीष्माभिरक्षितम् पर्याप्तं त्विदमेतेषां बलं भीमाभिरक्षितम्।
பாட்டனார் பீஷ்மரால் பாதுகாக்கப்பட்ட நமது பலம் கணக்கில் அடங்காதது. ஆனால் பீமனால் கவனமாய் பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனையோ அளவிடக்கூடியதாக இருக்கின்றது.
अयनेषु च सर्वेषु यथा भागम् अवस्थिताः भीष्ममेवाभिरक्षन्तु भवन्तः सर्व एव हि।
படை அணிவகுப்பின் முக்கியமான போர்முனை நிலைகளில் இருந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் பாட்டனார் பீஷ்மருக்கு பாதுகாப்பு கொடுப்பீர்களாக.
तस्य सञ्जनयन् हर्षम् कुरु वृद्धः पितामहः सिंहनादम् विनद्योच्चैः शङ्खम् दध्मौ प्रतापवान्।
பிறகு குருவம்சத்தின் பெருவீர முதியவரும் போர் வீரரின் பாட்டனாருமான பீஷ்மர் தனது சங்கை சிங்க கர்ஜனை போன்று உரக்க ஊதி துரியோதனருக்கு மகிழ்வை கொடுத்தார்.
ततः शङ्खाश्च भेर्यश्च पणवानक गोमुखाः सहसैवाभ्यहन्यन्त सशब्दः तुमुलोऽभवत्।
அதன்பின் சங்குகள், குழல்கள், முரசுகள், பறைகள், கொம்புகள் இவை ஒரே சமயத்தில் முழக்கப்பட அவ்வதிர்வு கிளர்ச்சியை எழுப்புவதாக இருந்தது.
ततः श्वेतैः हयैर्युक्ते महति स्यन्दने स्थितौ माधवः पाण्डवश्चैव दिव्यौ शङ्खौ प्रदध्मतुः।
மறுதரப்பில் வெண்புரவிகள் பூட்டிய மிக சிறந்த ரதத்தில் அமர்ந்திருந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்கள் தெய்வீகமான சங்குகளை முழக்கினர்.
पाञ्चजन्यम् हृषीकेशो देवदत्तम् धनञ्जयः पौण्ड्रम् दध्मौ महाशङ्खम् भीमकर्मा वृकोदरः।
பிறகு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பாஞ்சஜன்யத்தை முழக்கினார். அர்ஜுனன் தனது தேவதத்தத்தையும் பெருந்தீனிக்காரனும் வீர சாகசங்களை புரிபவனுமான பீமன் பவுண்டரமெனும் பெரும் சங்கையும் முழக்கினர்.
अनन्तविजयम् राजा कुन्तीपुत्रो युधिष्ठिरः नकुलः सहदेवश्च सुघोषमणिपुष्पकौ। काश्यश्च परमेश्वासः शिखण्डी च महारथः धृष्टद्युम्नो विराटश्च सात्यकिश्च पराजितः। द्रुपदो द्रौपदेयाश्च सर्वशः पृथिवीपते। सौभद्रश्च महाबाहुः शङ्खान् दध्मुः पृथक् पृथक्।
குந்தியின் புதல்வனான மன்னன் யுதிஷ்டிரன் அனந்த விஜயமனும் சங்கையும், நகுலனும் சகாதேவனும் சுகோஷம் மணிபுஷ்பகமனும் சங்குகளையும் ஒலித்தனர். பெரும் வில்லாடியான காசிராஜன், பெரும் போர் வீரனான சிகண்டி, திருஷ்டுத்யம்னன், விராட்டன், வெற்றி கொள்ளப்படாதவனான சாத்யகி, துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் பெரும் பலம் பொருந்திய சுபத்ரை மகனான அபிமன்யு போன்றவர்கள் தத்தம் சங்குகளை முழங்கினர்.
சகோஷோ தார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் நபश्च பிருथिवीं சைவ துமுலோ வ்யனுநாதயல்.
சங்கொலிகளின் பல்வேறு முழக்கங்கள் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனின் மகன்களுடைய இதயங்கள் சிதறலாயின.
அத வ்யவஸ்திதான் திருஷ்ட்வா தார்த்தராஷ்டிரான் கபித்வஜக பிரவ்ருத்தே சஸ்திரசம்பாதே தனுருத்யம்ய பாண்டவः. ஹ்ருஷீகேஷம் ததா வாக்யம் இதம் ஆக மஹீபதே.
மன்னனே, அந்த நேரத்தில் ஹனுமான் கொடியை உடைய தேரில் அமர்ந்திருந்த பாண்டு மகன் அர்ஜுனன் திருதராஷ்டிரனின் மகன்களை நோக்கி அம்பைய தயாராக வில்லை ஏந்தி ரிஷிகேசனான ஸ்ரீ கிருஷ்ணரை நோக்கி பின்வருமாறு கூறலானான்.
அர்ஜுன உவாச்ச சேனயோருபயோர்மத்யே ரதம் ஸ்தாபய மேச்யுத यावदेतान् நிரீக்ஷேஹம் யோத்துகாமான் அவஸ்திதான். கைர்மயா சக யோத்தவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே.
அர்ஜுனன் கூறினான், அழிவற்றவரே, போர் புரியும் ஆவலுடையவராய் இங்கு அணிவகுத்துள்ளவரில் நான் எவரோடு இந்த பெரும் போர் முயற்சியில் பொருந்த வேண்டும் என்று பார்க்கும்படியாக எனது தேரை செலுத்தி இரு படையினருக்கும் நடுவே நிறுத்துவீராக.
யோத்ஸ்யமானான் அவேக்ஷேஹம் யயேதேத்ர சமாகதாஹ தார்த்தராஷ்டிரஸ்ய துர்புத்தேஹ யுத்தே பிரியசிகீர்ஷவஹ.
திருதராஷ்டிரனின் கெடுமதியுடைய மகன் துரியோதனனை மகிழ்விக்கும் விருப்பத்தோடு இங்கு போர் புரிய வந்திருப்பவர்களை நான் பார்க்கட்டும்.
சஞ்சய உவாச்ச ஏவமுக்தோ ஹ்ருஷீகேஷோ குடாகேஷேன பாரத சேனயோருபயோர்மத்யே ஸ்தாபயித்வா ரதோத்தமம்.
சஞ்சயன் கூறினான், பரத குலத்தவரே, அர்ஜுனனால் இவ்வாறு கூறப்பட்ட பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அவனது மிகச்சிறந்த தேரை இருதரப்பு சேனைகளின் நடுவே செலுத்தி நிறுத்தினார்.
பீஷ்மத்ரோண பிரமுகதஹ சர்வேஷாம் ச மஹீக்ஷிதாம் உவாச்ச பார்த்த பஷ்யைதான் சமவேதான் குரூனிதி.
பீஷ்மர், துரோணர் மற்றும் பல உலகத் தலைவர்களின் முன்னிலையில் பார்த்தா, இங்கு கூடியிருக்கும் குருவம்சத்தினரை பார் என்று ரிஷிகேசர் கூறினார்.
தத்ர பஷ்ய ஸ்திதான் பார்த்தஹ பித்ருநத பிதாமகான் ஆச்சார்யான் மாதுலான் பிராத்ருன் புத்ரான் பௌத்ரான் சகீம்ஸ்ததா.
श्वशुरान् सुहृदश्चैव सेनयोरुभयोरपि।
இருதரப்பு சேனைகளினிடையே அங்கு தந்தைமாரும் பாட்டனார்களும் ஆசிரியர்களும் மாமாக்களும் சகோதரர்களும் மகன்களும் பேரன்களும் நண்பர்களும் மாமனார்களும் மற்றும் பல நன்மை விரும்பிகளையும் போர்க்களத்தில் கூடியிருக்க கண்டான் அர்ஜுனன்.
தான் சமீக்ஷ்ய ச கௌந்தேயः சர்வான் பந்தூனவஸ்திதான் கிருபயா பரயாவிஷ்டோ விஷீதன்னிதமப்ரவீத்.
குந்தி மகனான அர்ஜுனன் அந்த நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டபின் பரிவால் நிறைந்து இவ்வாறு கூறலானான்.
அர்ஜுன உவாச்ச திருஷ்ட்வேமம் ஸ்வஜனம் கிருஷ்ணா யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதந்தி மம காத்ராணி முகம் ச பரிசுஷ்யதி.
அர்ஜுனன் கூறினான், என் அன்புக்குரிய கிருஷ்ணா, போரிடும் உணர்வோடு என் முன் கூடியுள்ள எனது நண்பரையும் உறவினரையும் கண்டு என் உடல் நடுங்கி வாய் உலர்வதாக உணர்கிறேன்.
வேபதுஷ்ச ஷரீரே மே ரோமஹர்ஷश्च ஜாயதே காண்டீவம் ஸ்ரம்சதே ஹஸ்தாத் த்வக்சைவ பரிதஹ்யதே.
என் உடல் முழுதும் நடுங்குகின்றது, மயிர்கூச்செறிகின்றது. என் வில்லான காண்டீபம் கைகளிலிருந்து நழுவுகின்றது. என் சருமம் எரிகின்றதே.
ந ச சக்னோமி அவஸ்தாதும் பிரமதீவ ச மே மனஹ நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ.
இனியும் இங்கு என்னால் நிற்க முடியாது. என் மனம் குழம்புகின்றது. நான் என்னையே மறக்கின்றேன். கேசியை அழித்தவரே, கெட்ட சகுனங்களையே நான் காண்கிறேன்.
ந ச ஸ்ரேயோனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ணா ந ச ராஜ்யம் சுகானி ச.
சொந்த உறவினரை இப்போரில் கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. இதிலே பெறக்கூடிய வெற்றியையோ அரசையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை.
किन्नो राज्येन गोविन्द किं भोगैः जीवितेन वा। येषामर्थे काङ्क्षितं नो राज्यं भोगाः सुखानि च। त इमेव स्थिता युद्धे प्राणांस्त्यक्त्वा धनानि च। आचार्याः पितरः पुत्राः तथैव च पितामहाः। मातुलाः श्वशुराः पौत्राः श्यालाः सम्बन्धिनस्तथा। एतान्न हन्तुमिच्छामि घ्नतोऽपि मधुसूदन। अपि त्रैलोक्यराज्यस्य हेतोः किं नु मही कृते। निहत्य धार्तराष्ट्रान्नः का प्रीतिः स्यात् जनार्दन।
அரசுகளும் இன்பமும் ஏன் வாழ்வே கூட யாருக்காய் அவைகளை நாம் விரும்புவோமோ அவர்களே இந்த களத்தில் போர் புரிய தயாராயிருக்க என்ன பலன் தரப்போகின்றன? மதுசூதனரே, ஆசிரியரும் தந்தையரும் பிள்ளைகளும் பாட்டனார்களும் மாமன்களும் மாமனார்களும் பேரன்களும் மைத்துனரும் பிற உறவினரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க நான் வாழ்வேனாயினும் இவர்களை கொல்ல நான் ஏன் விரும்ப வேண்டும்? இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் உயிர்களையெல்லாம் காப்பவரே நான் இவர்களுடன் போர் செய்ய தயாராக இல்லை.
पापमेवाश्रयेदस्मान् हत्वैतान् आततायिनः। तस्मान्नार्हा वयं हन्तुं धार्तराष्ट्रान् स्वबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः स्याम माधव।
இவ்வாறான ஆக்கிரமிப்பாளரை கொல்வதால் நமக்கு பாபமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மக்களையும் நண்பரையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. திருமகளின் கணவரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கென்ன லாபம்?
यद्यप्येते न पश्यन्ति लोभोपहत चेतसः कुलक्षयकृतं दोषम् मित्रद्रोहे च पातकम् कथं न ज्ञेयम् अस्माभिः पापादस्मात् निवर्तितुम् कुलक्षयकृतं दोषम् प्रपश्यद्भिः जनार्दन।
ஜனார்தனரே, பேராசையால் உந்தப்பட்டு நண்பருடன் கலகம் செய்வதிலும் குலநாசம் செய்வதிலும் இந்த மனிதர் பாவமெதையும் காணவில்லையாயினும் குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இச்செயல்களில் ஈடுபட வேண்டும்?
कुलक्षये प्रणश्यन्ति कुलधर्माः सनातनाः धर्मे नष्टे कुलं कृत्स्नम् अधर्मोऽभिभवत्युत।
குலம் அழிவடைவதால் நித்தியமான குலவரம் கெடுகின்றது. இதனால் வம்சத்தில் மீந்திருப்பவர் அறமற்ற பழக்கங்களில் ஈடுபடுவர்.
अधर्माभिभवात् कृष्णा प्रदुष्यन्ति कुलस्त्रियः स्त्रीषु दुष्टासु वार्ष्णेय जायते वर्णसङ्करः।
குலத்தில் அறமின்மை தலையெடுக்கும் போது கிருஷ்ணரே, குடும்ப பெண்கள் களங்கப்பட பெண்மையின் சீரழிவால் விருஷ்ணி குலத்தவரே தேவையற்ற சந்ததி உண்டாகிறது.
सङ्करो नरकायैव कुलघ्नानां कुलस्य च पतन्ति पितरोऽख्ये येषां लुप्तपिण्डोदकक्रियाः।
தேவையற்ற ஜனத்தொகை பெருகுவதால் குடும்பத்திற்கும் குலப்பண்பாட்டை அழிப்போருக்கும் நரக நிலை உருவாக்கப்படுகின்றது. அதுபோன்ற சோரம் போன குலங்களில் முன்னோருக்கு உணவும் நீரும் அளிக்கும் கருமாதிகள் நடப்பதில்லை.
दोषैरेतैः कुलघ्नानां वर्णसङ्करकारकैः उत्साद्यन्ते जातिधर्माः कुलधर्माश्च शाश्वताः।
குடும்ப பண்பாட்டை அழிப்பவரின் தீய செயல்களால் எல்லா குலவரங்களும் குடும்ப நலச் செயல்களும் அழிவுறுகின்றன.
उत्सन्नकुलधर्माणां मनुष्याणां जनार्दन नरके नियतं वासो भवतीत्यनु शुश्रुमा।
மக்களை காக்கும் கிருஷ்ணரே, குலப்பண்பாட்டை கெடுப்பவர் நரகத்தில் சதா வாழ்வதாக சீட பரம்பரை வாயிலாக கேட்டுள்ளேன்.
अहोबत महत्पापम् कर्तुं व्यवसिता वयम् यद्राज्यसुखलोभेन हन्तुं स्वजनम् उद्यताः।
ஐயகோ, அரச போகத்தை அனுபவிப்பதற்கான ஆசையால் உந்தப்பட்டு பெரும் பாவங்களை புரிய நாம் தயாராவது என்ன விந்தை!
यदि माम् अप्रतीकारम् अशस्त्रम् शस्त्रपाणयः धार्तराष्ट्रा रणे हन्युः तन्मे क्षेमतरं भवेत्।
திருதராஷ்டிரர் மக்களுடன் போர் புரிவதை விட ஆயுதமின்றியும் எதிர்ப்பு காட்டாமலும் அவர்களால் நான் கொல்லப்படுவதையே சிறந்ததாக கருதுவேன்.
सञ्जय उवाच। एवमुक्त्वार्जुनः सङ्ख्ये रथोपस्थ उपाविशत् विसृज्य सशरं चापम् शोकसंविघ्नमानसः।
சஞ்சயன் கூறினான், அர்ஜுனன் போர்க்களத்தில் இவ்வாறு மொழிந்தபின் வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எறிந்துவிட்டு மனக்கவலையால் நிறைய தேரில் அமர்ந்து விட்டான்.
கிருஷ்ணா, பகவத்கீதை பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட மிக மிக முக்கியமான உபதேசம். இது நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுவிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அனைத்து கேள்விகளுக்குமே பதிலளிக்கும். ஆனால் இது எப்படி நமக்கு புரியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இது எளிய தமிழில் நமக்கு புரிஞ்சிக்கும் வகையில் 18 நாட்களில் 18 அத்தியாயங்கள் தினமும் 1 மணி நேரம் இஸ்கான் எஸ்என்ஜிஎம்லேருந்து நடத்துகிறோம். இதுக்கு பெரியவர்களுக்கு காலை 11 மணி மற்றும் இரவு 9 மணின்னு 2 பேட்ச் டைமிங் இருக்குது. சிறியவர்களுக்கு மாலை 7 மணிக்குன்னு ஒரு பேட்ச் டைம் இருக்குது. இது கட்டணங்கள் கிடையாது. பங்கு பெறும் அனைவருக்குமே சான்றிதழ் கொடுக்கப்படும். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கூட அந்த அத்தியாய தொடர்பான கேள்விகளை நீங்கள் நேரடியாக கேட்கலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணியும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். இல்லை இங்கே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பி கூட ரிஜிஸ்டர் பண்ணலாம். இல்லைங்க tinyurl.comனு சொல்லி ஒரு URL link இருக்குது. அந்த லிங்க் மூலியமாகவும் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிக மிக ஒரு முக்கியமான பகவானுடைய இந்த உபதேசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது மிக மிக உதவியாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணுன்ட்டு கேட்டுக்கிறோம். நன்றி. ஹரே கிருஷ்ணா.